ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த நாளிலே அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்னதான ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சத்தியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறதா இருக்கிறது. யார் யாரெல்லாம் தேவ துணையோடு உட்கார்ந்து இதை ஆழ்ந்து தியானிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் இயேசுவினுடைய உன்னத அன்பையும் தேவன் கொடுக்கிற ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலே ஆண்டவர் சிலுவையிலே பேசினதான ஆறாவது வார்த்தையை குறித்து நாம் சற்று தியானிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஆறாவது வார்த்தை பரிபூரணம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 30வது வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இந்த ஆறாவது வார்த்தை நமக்கு எதை உணர்த்துகிறது அல்லது எதை சுட்டி காண்பிக்கிறது என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே குறையோடு கூட இராதபடி எப்பொழுதும் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எந்த ஒரு ஊழியத்தை செய்தாலும் அதை நாம் ஒழுங்காக செய்து முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் உலகம் நம்மை மாத்திரம் தூஷிக்காமல் தேவனுடைய நாமத்தையும் தூஷிக்கும் என்பதை நீங்களும் நானும் மறந்து போய்விடக்கூடாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதா என்னவெல்லாம் தீர்க்கதரிசிகளை கொண்டு சொன்னாரோ அதையெல்லாம் இயேசு நிறைவேற்றி முடித்தார். அல்லேலூயா. பிசாசானவன் எத்தனை இன்னல்களை தேவனுடைய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறாதபடி அநேக தடைகளை கொண்டு வந்தான். ஆனால் நம்முடைய தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் தேவனுடைய துணையை கொண்டு அவர் செய்து முடித்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் அங்கே வேதத்திலே பார்க்கும் பொழுது பிதா அவருக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்று அநேகர் ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடி முடிக்க திராணி இல்லாமல் போவதற்கு காரணம் ஆண்டவராகிய இயேசுவிடம் இருந்த கீழ்ப்படிதல் இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லை. ஆகவே நம்முடைய பணி குறைவுள்ளதாய் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவரோ எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்ட பிறகு மாமிசத்தை களைந்து விட்டு மகிமையின் சரீரத்திற்குள்ளே கடந்து போனார். இன்றைக்கு இந்த ஆறாவது வார்த்தையின் மூலம் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தவராய் இருந்தார். பிதா எதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்று சொல்லி வைத்திருந்தாரோ அத்தனை காரியத்திற்கும் இயேசு கீழ்ப்படிந்தவராக இருந்தார். ஆகவே எல்லாவற்றையும் முடித்து பரிபூரணம் உள்ளவராய் இருந்தார். நீங்கள் நானும் ஆவிக்குரிய வாழ்வாய் இருந்தாலும் அதிலே நாம் அரைகுறை ஓட்டம் ஓட நம்மை கர்த்தர் அழைக்கவில்லை. பரிபூரணமாய் காரியத்தை முடிக்க வேண்டும். உங்களை நம்பி, என்ன நம்பி ஆண்டவர் எந்த காரியத்தை கொடுத்திருந்தாலும், எந்த ஊழியத்தை கொடுத்திருந்தாலும், எந்த நமக்கு கிஃப்ட் ஆண்டவர் கொடுத்திருக்கலாம், தகுதிகளை ஆண்டவர் கொடுத்திருக்கலாம், அதை கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் செய்து முழுமையாய் முடித்து அவருடைய சமூகத்திற்கு நீங்களும் நானும் போக வேண்டும். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7-8 வசனங்களிலே அங்கே நாம் பார்க்கும் பொழுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்கு நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அனுபவம் இன்னைக்கு நமக்கு தேவை. நம்முடைய வாழ்க்கை முடியும் பொழுது அல்லது இயேசுனுடைய வருகையிலே நாம் போகும் பொழுது தைரியமாய் சொல்ல வேண்டும், நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். இன்றைக்கு தைரியமாய் நம்மாலே சொல்ல முடியுமா? ஆனா ஆண்டவர் தைரியமா சொன்னார், எல்லாம் முடிந்தது. பிதா தனக்கு கொடுத்த பொறுப்புகள், பிதா எந்த நோக்கத்திற்காக இந்த பூலோகத்திற்கு அனுப்பி தந்தாரோ அந்த உன்னத நோக்கம் முடிந்தது. எல்லாவற்றையும் நான் பரிபூரணமாய் செய்து முடித்திருக்கிறேன் என்றதுனால தான் அவர் சொல்லுகிறார், முடிந்தது. இந்த நாளிலே இந்த வார்த்தையை கவனிக்கிற நீங்களும் நானும் அந்த அனுபவத்திற்கு கடந்து வரதான் தேவன் எதிர்பார்க்கிறார். நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்த நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்திருக்கிறார். யாரெல்லாம் பரிபூரணமாக தங்கள் ஓட்டத்தை, தங்களுடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை இந்த உலகத்திலே ஓடி ஓடி முடிக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரமே இத்தகைய கிரீடம் கிடைக்கிறது என்று எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் ஓடுகிற ஓட்டம் தேவனிடத்திலே நீதியின் கிரீடத்தை பெற வேண்டும். நம்முடைய ஓட்டம் பரிபூரணமாக, ஆவிக்குரிய ஓட்டத்தை பரிபூரணமாக ஓடி முடிக்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே இந்த ஆறாவது வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற காரியம், இயேசுவுக்கு இருந்த கீழ்ப்படிதல் இன்றைக்கு நமக்கு தேவை. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஓட்டம் இயேசுவை போல பரிபூரணமாக ஓடி முடிக்க வேண்டும். அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகிறார். அவருடைய பிள்ளையாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ராஜரீக கூட்டமாக நம்மை தெரிந்திருக்கிறார். ஆசாரியர்களாக நம்மை தெரிந்திருக்கிறார். தெரிந்தெடுத்தவருடைய பிள்ளையாய் இருக்கிற நாம் அவர் ஓடின ஓட்டத்தை பின்பற்றி நீங்களும் நானும் ஓடி ஓட்டத்தை ஜெயமாக முடிக்கணும். சொல்லணும், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு, ஆவிக்குரிய ஓட்டம் பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். நம்ம எல்லாரும் ஓட்ட பந்தயத்தில் இருக்கிறோம். நம்முடைய ஓட்டம் ஜெயமாக முடிய வேண்டும். நம்முடைய ஓட்டம் பரிபூர்ணமாய் பாதியில் நிற்கிறதாக அல்ல, ஓட்டத்தை ஜெயமாக முடித்து தைரியமாக சொல்லணும், நான் பரிபூர்ணமாய் முடித்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அனுபவத்திற்கு வர கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதற்கு நம்முடைய வாழ்வை இந்த நாளிலே விட்டு கொடுப்போம். கர்த்தர் நடத்துவார்.